அச்சமின்றி ஆசானோடு பயணிக்க வேண்டும் என்ற நிலைதனை அன்னை ஆசியாகவும் ஆறுதலாகவும் உரைத்து, உம்மை போன்றும் இனி வரும் காலங்களில் நூல் தாங்கும் சீடர்களுக்கும் இப்பொழுது நூல் தாங்கியிருக்கும் பெருநூல் தாங்கிய சீடருக்கும் கிளை நூல் தாங்கிய சீடருக்கும் இனி அவரவர் இகலோக நிலையில் இருக்கும் அச்செல்வ நிலைகளானது சீர்பட்டு செழுமையாய் வளர்கின்ற அவ்வாசிதனையும் அன்னை அகமகிழ்வோடு வழங்கி, இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் இவ்வாளன்போல் உரைக்கின்ற நூல்கள் யாவும் மனதில் பதிய வைத்த வார்த்தைகள் இல்லை என்பதை உணர்ந்த சீடர்கள் யாவருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆசியோடு அன்னை உரைக்கின்றோம். இது உண்மை என்று உணர்கின்ற யாவருக்கும் செல்வம் இன்று தொட்டு வளர்கின்ற அவ்வாசிதனை அன்னை அகமகிழ்வோடு வழங்கி, ஈரேழு 14 லோகத்தில் இருக்கும் எல்லா புண்ணிய செல்வத்தையும் படைத்த சிவமகா வாலை சித்தனை பிடித்த பின்பு உமக்கு என்ன செல்வ குறை, அனைத்தையும் யாம் கொடுப்போம் உம்முடைய சரணாகதி நிலைக்காக என்று அன்னை அகமகிழ்வோடு உரைத்து தொடங்கட்டும் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையினுடைய புனர்ஜென்ம கோமாதா பூஜை. அக்கோமாதா பூஜையில் யாமும் பரந்தாமனும் பூதேவியும் அமர்ந்திருக்க அதனை காண ஈரேழு 14 லோகத்தில் உள்ள தேவர்களும் சித்தர்களும் ஏன் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் கூட இணைந்து கலந்து வந்து நிற்கின்ற அந்நிலைதனை தெளிவுற உரைத்து யாம் லட்சுமி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இச்சபையில். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.
அன்னையே போற்றி. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. தேவியே போற்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.